Tesla உலகை மாற்றும் மின்சார கார்களின் எதிர்காலம். வணக்கம் நண்பர்களே, நம்முடைய Yugam Media சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று உலகையே மெய்சிலிர்க்க வைத்துள்ள மின்சார வாகனத்துறையில் தலை சிறந்த நிறுவனமான Tesla பற்றி பார்க்க போகிறோம். Tesla என்பது அமெரிக்காவை தளமாக கொண்ட ஒரு முன்னணி மின்சார வாகனம் மற்றும் நவீன எரிசக்தி நிறுவனம். 2003 தொடங்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் நோக்கம் உலகத்தை நுண்ணிய மற்றும் நிலையான எரிசக்திக்கு மாற்றம் செய்யுதல். டெஸ்லாவின் தலைமை நிர்வாகி உங்களுக்கு தெரிந்த எலான் மஸ்க். அவர் ஒரு பில்லியனர் மட்டுமல்ல, தொழில்நுட்பத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதில் மைல்கல். Tesla வாகனங்கள் உலகம் முழுவதும் பிரபலமாகிவிட்டன. அவற்றில் சில முக்கிய மாடல்கள். மாடல் S, இது டெஸ்லாவின் சொகுசு மாடல், அதிவேக மின்சார கார். மாடல் 3 பொதுமக்களுக்கு சாதாரணமாக அணுகக்கூடிய விலையுள்ள மின்சார கார். மாடல் X பெரிய குடும்பங்களுக்கு ஏற்ற ஒரு SUV. Model Y மேலும் செயல்திறன் கொண்ட ஒரு SUV. இவை அனைத்தும் 0 தொடக்கம் 100 கிலோமீட்டர் வேகத்தை வெறும் சில வினாடிகளில் அடையும் திறன் கொண்டவை. Tesla வாகனங்களில் உள்ள சில அசத்தலான தொழில்நுட்பங்கள். ஆட்டோ பைலட், கார்கள் தானாகவே இயக்கப்படும் சுய இயக்க முறை. பேட்டரி டெக்னாலஜி, அதிக மைலேஜ் தரும் பாரம்பரிய மின்சார பேட்டரிகள். சூப்பர் சார்ஜ் நெட்வொர்க், உலகம் முழுவதும் மின்சாரம் நிரப்ப வேண்டிய இடங்களை அமைத்துள்ளது. இந்த தொழில்நுட்பம் டெஸ்லாவிற்கு மற்ற வாகன உற்பத்தியாளர்களை விட மேலோங்க வைத்துள்ளது. Tesla இப்பொழுது இந்தியாவில் கார்கள் அறிமுகப்படுத்தும் முயற்சிகளில் உள்ளது. இந்தியாவின் மின்சார வாகன சந்தையில் இது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். Tesla கார்கள் இங்கே எப்போது வரும்? விலைகள் எவ்வளவு இருக்கும்? இதை அனைவரும் அறிய ஆர்வமாக காத்திருக்கிறார்கள். Tesla என்பது ஒரு சாதாரண கார் நிறுவனமாக மட்டுமல்ல, உலகத்தை எதிர்காலத்தை மாற்றும் ஒரு புரட்சி. நிலையான எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மிக பெரிய அளவில் கூட்டியுள்ளது. Tesla பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன? நீங்கள் ஒரு மின்சார காரை வாங்க தயாரா? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி, மறுபடியும் சந்திப்போம்.